Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது உப்பு உருண்டை. இந்த உப்பு உருண்டை போட சொல்லி நிறைய பேர் என்னோட கமெண்டில் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. உப்பு உருண்டைக்கு தேவையான பொருள் வந்து ஒரு கப் புழுங்கல் அரிசி நான் எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப் புழுங்கல் அரிசியை வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் இதை ஊற வச்சுருவோம். அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார், நல்லா பெரிய ஜாரில் இதை நம்ம போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம அரிசியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்குங்க. இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதோட மூணு காய்ந்த மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து இதோட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே நான் ஒரு கால் மூடி தேங்காவை திருவி எடுத்துருக்கிறேன், அது இதில் போட்டுருங்க. இந்த தேங்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த உப்பு உருண்டைக்கு ஒரு நல்ல ஒரு டின்னரும் உங்களுக்கு கூட. தேங்காய் வந்து வதங்கினோடனே நம்ம வந்து அரைச்சி வச்ச இந்த மாவை வந்து இதில் ஊற்றிருங்க. இந்த மாவை வந்து இதில் வந்து கொஞ்சம் வேகணும், அதாவது தண்ணிலாம் வந்து கொஞ்சம் வற்றணும் நமக்கு. மாவை ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கிருங்க.
பாருங்க, இப்போ நம்ம தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திருச்சு, நல்ல ஒரு கெட்டித்தன்மையாக வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடாகட்டும், ரொம்பவும் ஆறக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம வந்து உருண்டையை இதை உருண்டை பிடிச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண கையோட நான் வந்து உப்பு தூளை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து இது மேலே ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் உப்பு சேர்க்கலை, லாஸ்ட்டாக தான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கரைச்சி ஊற்றிட்டு இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கிளறு கிளறிடுங்க. இந்த சூட்டோடு நீங்கள் கிளறிடணும். இப்போ நமக்கு இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ வெது வெதுன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து கொஞ்சம் உருண்டையாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டையாக உருட்டிக்குங்க. இது மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அழுத்தமாக உருட்டிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி நம்ம எல்லாத்தையும் இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், நம்ம உருண்டையெல்லாம் நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி வச்சுருங்க. இது மாதிரி இட்லி இட்லி தட்டில் துணியை விரித்து வைக்கலாம், இல்லை துணி இல்லாமல் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த உருண்டையெல்லாம் இது எல்லாத்தையுமே இதில் அடுக்கிருங்க. இப்போ உருண்டையெல்லாம் நம்ம அடுக்கிட்டோம். இதை வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நீங்கள் ஆவியில் வேக விடுங்க. இப்போ நம்ம வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு இட்லி நம்ம எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரி நீங்கள் இதை வேக வைக்கணும். இப்போ நமக்கு நம்ம நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். நம்ம டின்னருக்கு ஒரு அருமையான ரெசிபிங்க உப்பு உருண்டை. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.